வணக்கம். TNPSCக்கு 6ஆம் வகுப்பு இலக்கணம் இயல் 1, அதில் தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும் பார்க்கலாம். கொடுக்கப்பட்டுள்ள மாத்திரை அளவிற்கேற்ப சொற்களை எழுதுக. உயிர் எழுத்தில் தொடங்கும் 2 மாத்திரை அளவுள்ள சொல் எடுத்துக்காட்டு அது. 2 மாத்திரை அளவுள்ள ஓர் எழுத்துச் சொல் தீ. ஆயுத எழுத்து இடம்பெறும் 2.5 மாத்திரை அளவுள்ள சொல் அஃது. அடுத்து தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தமிழ் இலக்கணம் 5 வகைப்படும். அவை எழுத்திலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பிலக்கணம், அணி இலக்கணம். மெய் எழுத்துக்களை மூவகை இனங்களாக வகைப்படுத்தி எழுதுக. வல்லினம், மெல்லினம், இடையினம், கசடு தபர வல்லினம், ஞஞன நமன மெல்லினம், யரள வளல இடையினம். அடுத்து தமிழ் எழுத்துக்குரிய மாத்திரை அளவுகளை குறிப்பிடுக. நெடில் 2 மாத்திரை, குறில் 1 மாத்திரை, மெய்யெழுத்து அரை மாத்திரை, ஆயுத எழுத்து அரை மாத்திரை. அடுத்து ஒளி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் டேஷ் எனப்படுகிறது எழுத்து. குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் டேஷ் என, இங்கே எழுத்துக்கள் மிஸ் ஆயிருக்கு. குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் குறில் எழுத்துக்கள் எனப்படும். நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் நெடில் எழுத்துக்கள் எனப்படும். ஆயுத எழுத்தை ஒலிக்க கால அளவு அரை மாத்திரை. அடுத்து குறில் எழுத்தை ஒலிக்க கால அளவு 1 மாத்திரை, நெடில் எழுத்தை ஒலிக்க கால அளவு 2 மாத்திரை. இது ஏற்கனவே பார்த்தோம். மெய் என்பதன் பொருள் உடம்பு. உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 216. மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை 18. உயிரெழுத்துக்களின் எண்ணிக்கை 12. ஸோ இதெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எழுத்து பற்றிய குறிப்பு வரைக. ஒளி வடிவாக எழுதப்படுவதும் வரி வடிவாக எழுதப்படுவதும் எழுத்து எனப்படுகிறது. உயிர் எழுத்துக்கள் எப்போது பிறக்கின்றன? இயல்பாக காற்று வெளிப்படும் பொழுது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. ஆயுத எழுத்து பற்றின குறிப்பு வரைகன்னு கேட்குறாங்க. தமிழ் மொழியில் உயிர், மெய், உயிர்மெய் எழுத்துக்கள் தவிர தனி எழுத்து ஒன்றும் உள்ளது. அது அக் என்னும் ஆயுத எழுத்தாகும். அடுத்து ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு, இது ஏற்கனவே பார்த்துருக்கோம், அரை மாத்திரை அளவு தான். குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள் எழுதுகன்னு கேட்குறாங்க. அ, இ, உ, ஏ, ஓ இதெல்லாமே குறில் எழுத்துக்கள், குறுகி ஒலிக்கும் எழுத்துக்கள். நீண்டு ஒலிக்கும் எழுத்துக்கள் ஆ, இ, உ, ஏ, ஐ, ஐ கூட நெடில் எழுத்து தான். அடுத்து ஓ, ஔ எல்லாமே. உயிர்மெய் எழுத்துக்களை எத்தனை வகைப்படுத்தலாம்? மெய்யுடன் உயிர்குறில் சேர்ந்தால் உயிர்மெய் குறில் தோன்றுகிறது. மெய்யுடன் உயிர் நெடில் சேர்ந்தால் உயிர்மெய் நெடில் தோன்றுகிறது. உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில் என இரு வகைப்படுத்தலாம் உயிர்மெய் எழுத்துக்களை. தமிழ் மெய் எழுத்துக்கள் ஒலிக்கும் முறையை கூறுகன்னு கேட்குறாங்க. மெய் என்பது உடம்பு என பொருள்படும். மெய் எழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. ஸோ இந்த மெய்யெழுத்துக்கள் இருக்கு இல்லையா, இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, இத்து, இந்து, இப்பு, இம், இ, இர், இல், இவ், இல், இல், இர், இன் ஆகிய 18ம் மெய்யெழுத்துக்கள். அதாவது தமிழ் மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் முறையை கூறுன்னு கேட்டிருக்காங்க. மெய்யெழுத்துக்களை ஒலிக்க உடல் இயக்கத்தின் பங்கு அவசியமானது, அதுதான் முறை. உயிர்மெய் தோன்றும் விதம் பற்றி கூறுக. மெய்யெழுத்துக்கள் 18ம் உயிர் எழுத்துக்கள் 12ம் சேர்வதால் தோன்றுபவை உயிர்மெய் எழுத்துக்கள். அடுத்து கலைச்சொற்கள் அறிக. இது கண்டிப்பாக கேட்பாங்க. வலஞ்சுழி கிளாக்வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக்வைஸ், இணையம் இன்டர்நெட், குடல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்க்ரீன், செயலி ஆப், மின்னஞ்சல் இமெயில். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி. நம்ம அடுத்த வீடியோவில்.